இரு. இப்போ நீங்க எனக்கு தெரியுமா, நான் சொல்றேன், நீங்க சொல்றீங்க சென்டிமெண்ட் பண்ணல, இதை பண்ணி பார்ப்போம். செம்ம சென்டிமெண்டாக இருக்கணும் முகத்தை.
ம்.
கேட்டா இருங்கடா,
இவ்வளோ சென்டிமெண்ட் கேட்க.
சென்டிமெண்டெல்லாம் உனக்கு சுத்தமாக வராதுயா.
ட்ரை பண்ணுங்க. நவரசமாக வரணும்.
நீ நீ வந்து ஜாலியாக பாட்டு பாடுற சரி, ஃபீலிங் சீனெல்லாம் உனக்கு சுத்தமாக வராது.
நவரசம் இங்கே பாருங்க. இல்லை நான் வந்து சொல்கிறேன் மச்சான், யூடியூப்ல வீடியோ போட்டுக்க.
ஆ,
நீ எல்லாம் வீடியோ பார்த்தேன் பார்த்தேன் ஒரு பார்த்தேன் பார்த்தேன் ஒரு வீடியோ நல்லா சொல்லுங்க.
அவன் தான் நானு. சரி, ஓகே ஓகே ஓகே, இரு இருங்க.
செல்ல கொடுங்க, செல்ல கொடுங்க.
ஓகே,
முதல்ல இது மூணாவது அமுக்குதான்
மூணாவது வந்து நாலாவது வந்து சா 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 சா
மாறிடுச்சு. என்ன சொல்லி நீ கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்குது.
இல்லை யார் கோபிக்கு வந்து சாங்ஸ் ஓகே, டான்ஸ் ஓகே, இங்கே யார் ஃபீலிங்ஸாக இதெல்லாம் பண்ணால் பண்ண மாட்டாடி.
இப்போ பண்ற இப்போ பாக்குறீங்க, எப்ப பாக்குறீங்க?
நீ பண்ணுவாங்க, நீ எல்லாம் நீ சிரிச்சிருவியாப்பா, நீ ஓப்பனாக சொல்கிற, நீ சிரிச்சிருவ, நீ இப்போ இது பண்ண மாட்டீங்க.
என்ன அதுவும் போச்சு,
உங்க கூட சேர்ந்து ராஜாவும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி ராஜா நல்லா
இல்ல, அதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு சிரிப்பு வருது. மனசுல
ஆ ராஜா நல்லா கரெக்டாக சென்டிமெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தா அப்படி ராஜா சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி
அவர் நக்கலுக்குள்ளே வருவோம். அப்படியாக்கு உங்களுக்கு என்னங்க ஒரு சேவை வைக்க தெரியாதாங்க உங்களுக்கு?
ஏப்பா உன்னையுமாப்பா எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
யூடியூப்ல ஒரு ஷார்ட்ஸ் போடுறதுக்குள்ள தல என்ன பிரச்சனை வருங்க யூடியூப்ல ஒரு
யார் ஏப்பா நீங்கள் எடுக்கிறதுக்குள்ள ஒரு படமே எடுத்துடலாம்ப்பா.
போயிருச்சு அது.
ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு இவ்வளோ நேரமா?
ஏப்பா உங்களெல்லாம் நம்பி ஒரு மனுஷன் எப்படி வந்து ரொம்ப நேரம் வைக்கிறது?
சரி, இப்போ ஒரு வீடியோ கிடச்சிருச்சு, இதை தான் சொல்லுவோம்.
அப்பெல்லாம் இப்படிதான் சொன்னீங்க. மூணு வீடியோ அதே மாதிரி மிஸ் ஆகி போயிடுச்சு. உங்க செல்ல கூட கண்டுபிடிச்சு எடுங்க.
ம் இல்லை, இது போயிருச்சு. இதெல்லாம்
என்னங்க நீங்க போங்கங்க.
இருங்க இருங்க, நான் இப்போ வேற ஒரு வீடியோ ரெடி பண்ணேன்.
இப்போ வீடியோ யார் அவரு செல்லு அவருக்கு போடுறா அப்படியா?
ஆமாங்க,
என்ன இவ்வளோ தூரம் இது பண்ணிட்டு இருக்காரு?
இருங்க
சீக்கிரம் எடுங்க.
அண்ணா, இங்கே வாங்க.
இது என்ன எப்படி எங்க காட்டுங்க.
இப்போ நீ என்னன்னு சொல்கிறேன், இங்கே பாருங்க, நான் பைத்தியங்க.
ம். ஆ பைத்தியம்.
இருங்க ஒரு நிமிஷம்.
அப்ப இவர் நிற்கிறாரு. ஏய்,
நான் நிற்கிறேண்ணா.
நானும் பைத்தியம் தான் அப்படின்னு யோசிக்கிறீங்க.
சரி ஓகே, நான் அப்படியே உள்ளே வந்துடுறேன்.
நீங்க இங்க வாங்க.
ஆ ஏ
அவர் கையை பிடிச்ச பற்றி விட்டுறாங்க.
இல்ல இல்ல அண்ணா அண்ணா விஷயத்தை கேளுங்க.
கையெல்லாம் முடிச்சு அமுத்திடாதீங்கப்பா. ஆ நான் இப்படி நின்றுக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நினைக்கிறேன். ஆ சரி.
நான் பைத்தியம் கை வைக்கிறேன். அப்போ இருங்க, மெதுவாடிங்க, வடை
நானும் பைத்தியம்.
ஆ ஆ
கையில் இருக்குது. அப்போ கோபி நானும் பைத்தியங்கிறேன். அப்போ நீங்க எதுக்கு சொல்றீங்க?
ஆ ஆ
மூணாவது டைலாக் நீங்க நீருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே நிற்கிறீங்க.
நானும் பைத்தியம். ஆ
அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே நிற்கிறீங்க.
சரி
ஏய் நீயும் வந்து கை வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் கை வச்சிருப்போம். நீங்க நானும் பைத்தியம் தான், ஏய் நீ பைத்தியம் வந்து கையை வைன்னு சொல்லுவேன்.
சரி
கையை வை அப்படி கையை வை
அப்படின்னு என்ன சொல்லுவீங்க இல்லையா?
ஆ இங்கே பாருங்க.
அப்படின்னு இவர் சொல்லுவா. அப்படி நீ பைத்தியம் கையை
ஆ ஆ
அப்புறம் அப்புறம் கை கொண்டு வரீங்க.
வச்சிரு.
அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் கை வைக்கணும் இல்லையா?
ஆமாம், நீங்கள் நானும் பைத்தியம் தான் அப்படின்னு நிற்கிறீங்க. ஏதோ இந்த வீடியோ எடுக்கலாம்னா கது போயிடும். நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆ ஸ்டார்ட் கூட பேச தெரியுதா?
என்ன தெரியுது?
செல்வி பேச்சா உங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ண?
ஆ அண்ணா கரெக்டாக பேசு.
இப்படி இல்லைப்பா, அப்படி இல்லை.
ஆ நான் நீங்கள் இப்போ நின்றுங்கப்பா.
அதான் அந்த முகம் தெரியாது இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ இப்படி வாண்ணா, நீங்கள் வரலாம்.
ஆ ஓகே. ம்
ம் எப்படி இப்போ மூணு பேர் தெரியுதா?
அவரு உள்ள வரணும், நீங்கள் ஓரமாக
ஆ
கோபி
உள்ள வரணும்.
ஓகே
கொஞ்சம் கொண்டு வா. ம் ஓகே.
இப்போ மூணு பேர் ஓகே.
ஓகே.
ஒன் டூ
நீங்கள் ஆ
ம்
த்ரீ.
Start start. ஆ ஆ
நான் பைத்தியம்தான்.
கட் பண்ணி மறுபடியும் எடுங்க.
அதே அண்ணா முன்னாடியே கை கொண்டு வந்துட்டாங்க.
கையை முன்னாடி கொண்டு வரணும்.
முன்னாடியே கையை வச்சுருக்காங்க.
இவர் ராஜா கையை பிடிச்சிட்டு இருப்பா அப்படி.
இல்லை இன்னுமே பிள்ளை. ஆ நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக கை வைங்க.
அப்போ சரி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் கை வைக்கிறேன் சரியா?
இவருக்கு ஸ்லோ அப்படி கையை ஆ
நான் கையை பிடிச்சி நானே வைக்கிறேன்.
சரி ஓகே.
ஸ்டார்ட் கொடுக்குறேன்.
ஏன் சொல்லுங்க இங்கே வச்சிருக்கீங்க? கீழே விழுந்துச்சுன்னா என்னங்க ஆகும்?
பைத்தியம் சரியா.
சரி, ஒன் த்ரீ.
ஆ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் கை வைப்பேன்.
ஆ ஆ ரெடி. ஆ இது கோபி,
நீங்க ஃபர்ஸ்ட் வைக்கணும்.
அந்த டைலாக் ஒரு சொல்லணும் கடைசியில்.
அதுக்கு வாங்க கஷ்டம் அப்படித்தான் இருக்குது.
கரெக்டா?
கமாண்டர் மொத்தத்துல எங்களுக்கே தெரியும்டா நீங்க தான் பைத்தியம் அப்படின்னு.
கண்டி
ஓகேவா?
கண்டிப்பா மெசேஜ் வரும், எல்லா பைத்தியம் ஒன்று சேர்ந்து அப்படின்னு.
சரி, ஒரு ஒரு
இன்னொரு டேக் எடுக்கிறீங்களா?
ஆமாம், கரெக்டாக வரும். ரெடி.
ஏங்க அடிக்கடி உங்களை பைத்தியம் சொல்லணுமா? இப்ப நீங்க கண்ணாடி போட்டுக்கிறீங்க, கண்ணாடி மேல ஆசை வந்துருச்சா?
ஆ, ரொம்ப நாள் அந்த கண்ணாடி போட்டு யூஸ் பண்ணுறேன். ரெடி.
ஒன் நீங்க உள்ள பண்ணணும், அப்பதான் தெரிய மாட்டேங்குது. One two three.
பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன ஐயா நின்னுச்சு.
எல்லாருமே பைத்தியம் தான் அதில்.
இது வேண்டாம், எனக்கு கண்ணு ஒரு மாதிரி தெரியுது.
இன்னைக்கு போடுற கண்டென்ட் பாரு.
என்னையே கண்ணு ஒரு மாதிரியாக்கு
அதுக்காக கண்ணாடி
ஆமா ஆமா, கண்ணாடி போட்டுக்கலாம், கண்ணு அடிப்படை தெரியுது.
வாய் ஒரு மாதிரி.
வேணாம் வேணாம், நல்லா இருக்கு கண்ணாடி, ஸ்டைலாக இருக்குங்க.
இப்போ கண்ணாடி தானே போட்டிருந்தீங்க.
ரைட் ரைட், ஸ்டார்ட் விடு.
One two three.
இப்ப அசல் பைத்தியம் மாதிரியே இருக்கு எல்லாமே. நல்லா இருந்திருக்கலாம்.
கரெக்ட் தானே? கரெக்ட் தானே?
தப்பு, நான்லாம் பைத்தியம் இல்லை, இவர் தான் பைத்தியம். கண்ணாடி கூட பைத்தியமா இருக்கு.
நல்லா இருக்குல்ல கண்ணாடி? நல்லா நல்லா இருக்கு கண்ணாடி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
எல்லாருமே பைத்தியம் தான் ஆக மொத்தம்.
இல்லை, பைத்தியக்கார பைத்தியக்கார மாதிரி தான் இருக்காங்க. கரெக்டாக
நீ ஏதாவது சாங்ஸ் எடுக்கிறீங்கன்னா சொல்லு, எடுத்துடலாம்.
அடுத்து அடுத்து அடுத்து.
அடுத்து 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 அடுத்த கண்ணாடிக்கு வாங்கப்பா யாராச்சும்.
ஓ, நீங்க தாங்க அடுத்து.
அடுத்து என் செட்ல தான் எடுக்கணுமா?
இவரு தாடி புடிச்சுக்கிட்டு இங்க
கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு உங்களை.
ஒரு டிஃப்ரெண்டா. ஆனா இவரு இந்த வடிவேல் மாதிரி எடுத்து சட்டத்தை கையில சிலதெல்லாம் பண்றாரு.
அரக்கண்ணா அதெல்லாம் விஜய் மாதிரி, அஜித் மாதிரி, அஜித் விஜய் மாதிரி.
அதெல்லாம் சரி, இப்ப நாங்க தான்டா பைத்தியம்.
எப்படி அது தானே வந்துருமா?
ஏறுங்க அவரு
அப்படி மாறிடுது.
அப்போ பைத்தியம்
நாங்க நாங்க தான்டா
விஜய்
ப ப
பைத்தியம்.
தான் டான்ஸ் இப்படி உட்காருவான்.
பைத்தியம் சொன்னால் அப்புறம் பைத்தியமாக நினச்சிட்டேன் நான்.
விஜய் தான் இப்படி உட்காருவான். திடீர்னு பார்த்தா வைங்க
எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் தான் ரெண்டு பேர் உட்காந்துக்கிறாங்க.
பாருங்க. இல்ல இல்ல, நான் சொல்றது விஜய் தான் அப்படி பார்த்துட்டு விஜய் உட்காந்துருப்பான். சார்ஜ் அப்படி இப்படி இப்படி ஆடுவான்.
பேசாம இதே போட்டு விட்டுருமா
ஆ, அது ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு இப்போ. அது
ஏன் அது நல்லா இருக்குமியா. நீ பண்ணுறியா அந்த கேரக்டரு?
பண்ணுவோம் அவ்வளோதான்.
பண்ணு, சூப்பராக இருக்குது.
நீங்க தான் நல்லா இருக்கீங்க. கண்ணாடி போட்டது
இது எடுத்து கொடுத்துருப்பாரு. ஏன் அந்த அந்த பொம்பளைய விட சூப்பராக பண்ணணும்.
இந்த கேரக்டர் தான் நீங்க.
பொண்ணுங்க ஜிங்கு ஜிங்கா ஜொங்கு ஜங்கா
இந்த கேரக்டர் தான் நீங்க.
ஜே அதை விட சூப்பராக நீ பண்ணணும், சரியா? இஷ்டமில்லா இஷ்டமில்லா லைன் ஆயின் ஆயின் ஆயின்னு
நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, இப்படி நிற்கிறது தான்.
இந்தாங்க கண்ணாடி போடுங்க. இப்படி இல்லைங்க வண்டியில் சாமி. இந்த தல ராஸ்பதி come here come on bus
எடுங்க. அதை விட்டு அதை விட்டு போய் போடுங்க, இதை போடு போடுங்க.
வாங்க.
கோபி அவளை விட அந்த ரியாக்ஷன் எல்லாம் பயங்கரமாக பண்ணணும். அந்த லேடிஸ் எப்படி பண்ணிக்கிற அப்படியே?
ஆனா இந்த இந்த பொசிஷன் எடுக்கணும்.
ஆ
இங்க இருந்தா வியூ ஃபுல்லா கவர் ஆகுது.
உட்காந்து சோம்பேறி.
இல்ல இல்ல கவர் ஆகுது. ஆனா நின்னுன்னா அப்புறம் பொண்ணுங்க ஜங்கு ஜங்கா ஜொங்கு ஜங்கா ஆயிரும். அப்புறம்
உங்களுக்கு பேசுங்க.
இவர் அஜித் மாதிரி கேட்குறாரப்பா.
ஏன்டா கண்ணாடி போட்டு ஒரு பாட்டு பாடி கேட்டா சூப்பரா இருக்கு.
பாடெல்லாம் நமக்கு அதுக்கே வர மாட்டேங்குது.
ஓ ராஜா எடுத்து கொடுத்துங்க ராஜா.
அங்கிருந்து அங்கிருந்து
அதைய
ஆ ஏட்டனை வச்சு நான் இப்படி பண்ணலான்ட்டு ஒரு எம்ஜிஆர் பாட்டு.
எடுங்க. இங்கிருந்து
ஏட்டா ஏட்டா
இஷ்டமில்லா.
ஆ
நீங்க என்ன பண்றீங்க?
புடி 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 புடி.
எம்ஜிஆர் பாட்டு ஒன்று உங்களுக்கு நான் எடுத்துறேன். ஒரு நிமிஷம். அந்த இருட்டுக்கும் எம்ஜிஆர் பாட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த தான் உங்களுக்கு
இப்படி இல்லைங்க,
ஏ அதை எடுத்து கொடுத்துருங்க.
இல்ல அடுத்து ஏட்டனை வச்சு நான் எம்ஜிஆர் மாதிரி ஒரு பாட்டு போட்டு நான் என்னோட அப்லோட் பண்ண போறேன்.
இப்படி இல்லைங்க. ஓகே ரெடி.
இருங்க, wait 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 one one two.
நம்ம பேச நிற்கிறோம்.
ஸ்லோவாக வைக்கிறீங்களா ஃபாஸ்ட்டாக வைக்கிறீங்களா?
ஸ்லோ வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இல்லை மீடியம் மீடியம் வைக்கிட்டா
ஸ்லோவாக வைங்க, மீடியமா. அப்போ தான் அவருக்கு தெரியும். வாய்ஸ் தேட்டர் நீங்கள் தான் வாய்ஸ் ரொம்ப அசைங்க.
என்ன என்ன பேசணும்?
சும்மா
எனக்கு என்ன இருக்கு இல்லை?
ஃபஸ்ட்டு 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 வந்து
நீங்க ஒண்ணுமே பேசாம இருந்தா போதும்.
நீங்கள் ஒன்று
Ready, one two three.
Gopi அந்த ரியாக்ஷன் திரும்பி இங்கே கேமரா பார்த்து பண்ணிக்கோ. நீ உடனே காமிச்ச மாதிரி பண்ணிட்ட இல்லையா?
ஆ திரும்பிட்டேன்.
சொட்ட மாட்டது
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். நீ அங்கே பார்க்காத, இங்கேயே பார்த்து கேமரா பார்த்தே பண்ணு,
இல்ல நல்லா திரும்பிட்டேன். அதான்
தெரியுதா? மூணு தடவையுமே இஷ்டம் இல்லைங்கிறத கேமரா பார்த்தே பேசு நீ.
என்ன நட்ட பயங்கர செவ.
அதான்
ஆ இல்லையா?
அப்ப அவர் அங்கதானே இருக்கிறார், அவர் பார்த்து பேசணும்.
அவர் அவர் அங்கே பார்த்து பேசணும். நீ முன்னாடி கேமரா பார்த்து பேச, கடைசியில் வேணா அவர் பார்த்து திரும்பு.
கதிரண்ணா, நீங்க டான்ஸ் ஆடினீங்கல்ல, அந்த வீடியோ
ஆ
இப்படி வாங்க, அப்ப கரெக்டா இருக்கும்.
சேனல்ல
வாங்கண்ணா வாங்கடா,
உங்களுதுல
பயங்கரமான வியூஸ் போயிருக்கு.
நான் இங்க நிக்கிறேன், அதான் கரெக்டா இருக்கும்.
கமெண்ட்ஸ் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். என்னோட
வாங்கடா, நான் இங்க.
சரி வேண்டாம் விடுங்க.
பாருங்க.
ஆ
போ, அது நல்லா பண்ணியா. ஏன் இவ்வளோ சொதப்புற? நீ பண்ணுனதெல்லாம் ஓகே தான். அந்த அந்த மூ அங்கே திரும்ப கேமரா பார்த்து திரும்ப கேமரா பார்த்து ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரி பண்ணி அதை பண்ணு.
இப்படி நான்
ஒரே டேக்கில் வரும். விஜயே பத்து டேக் வாங்குறாரு.
இப்படி நிக்கிறேன், இப்படி வாங்க.
அந்த இருட்டு எம்ஜிஆர் பாட்டை நீங்க பாருங்க இப்போ.
சரி ஓகே ஓகே ரெடி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மூணு தடவையுமே இங்கே பார்த்து சொல்லு. இஷ்டம் இல்லை இஷ்டம் இல்லை கேமரா பார்த்து சொல்லுவாங்களா?
கேமரா பார்த்து கேமராவுக்கு குண்டியை காமிக்க கூடாது.
கேமரா பாரு, அவரு பார்க்காத.
Ready, one two three start.
Camera பார்த்து சொல்லு.
என்ன கொடுமை இருக்கு.